அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிவிசி வாட்டர் டேங்க் ஓட்டை ஆகிடுச்சு. இந்த ஓட்டையை வந்து எப்படி க்ளோஸ் பண்ண போகிறோம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இந்த ஓட்டையான இடத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிங்க. அதுக்கு முன்னாடி வந்து டேங்க்கில் இருக்கிற தண்ணியை வெளியே எடுத்துருங்க. இது போல் சிலிக்கான் டேப் வாங்கிக்கோங்க. இந்த சிலிக்கான் டேப்பில் வந்து உள்ளே ஒரு பிளாக் கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். அதை பிரிச்சுட்டு நீங்கள் அப்படியே அந்த ஓட்டைக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக ஓட்டலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் குறுக்க ரெண்டு போடுங்க. இப்போ வந்து நெடுக்க ஒன்று போட்டிருக்குங்கள அந்த ஓட்டைக்கு நேராக, அதே போல் வந்து குறுக்க வந்து ரெண்டு போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து லீக் ஆகிறது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். அதே போல் வாட்டர் டேங்க் வந்து நல்லா இருக்கணும். சில வாட்டர் டேங்க்லாம் ரொம்ப ஓல்டு ஆகிட்டு இருக்கும். ரொம்ப இந்த புள்ளி புள்ளியாக வாட்டர் டேங்கில் புள்ளி புள்ளியாக ஆகிட்டு மக்கி போயிட்டு கொட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டேங்கில் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிலிக்கான் டேப் ஒட்டாது. இது போல் இடத்துல வந்து நீங்கள் நல்ல ஒரு டேங்கில் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிக்கும். இந்த சிலிக்கான் டேப்புடைய விலை வந்து வெறும் ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். இதை ஒட்டுறதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கினோம், அவ்வளோதான். இவங்களுக்கு தண்ணீர் டேங்க் வந்து தண்ணி நின்றுடுச்சு, சரியாயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.